என் தங்க பிள்ளையே, இன்று இந்த அற்புதமான வெள்ளிக்கிழமை என்று இந்த வாராகி அம்மா என் மகளை காண வந்திருக்கின்றேன். என் அன்பு மகளின் வாழ்க்கையில் வந்திருக்கும் கஷ்டங்களையும் வேதனையும் தீர்த்து வைப்பதற்காகத்தான் இன்று உனக்காக உன் அம்மா வாராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை அலட்சியம் படுத்தி விடாதே. இந்த வாராகி அம்மா காரணமில்லாமல் உன்னை தேடி வரமாட்டேன். என் அன்பு குழந்தையே, ஏன் இவ்வளவு வேதனையுடன் இருக்கின்றாய்? அதுவும் வெள்ளிக்கிழமை அன்று வேதனையுடன் கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கின்றாய். நீ கண்ணீர் இடுவதைக் கண்டு என் அன்பு குழந்தையின் வேதனையை தீர்க்க இந்த வாராகி அம்மா இன்று இங்கு வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, அழாதே. உன் கண்ணீரை துடைக்க, கஷ்டத்தை போக்க யாரும் வரவில்லை என்று கதிகலங்கி போய் நிற்கின்றாய். அப்படி ஒரு எண்ணத்தை நீ கைவிட்டுவிடு. உனக்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே. உனக்கு உன் அம்மா வாராகி எப்பொழுதும் துணையாக இருக்கப் போகின்றேன். என் தங்க பிள்ளையே, நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை யாருடைய எதிர்ப்பும் இல்லாமல் நல்லபடியாக அமைந்திருந்தாலும் இப்பொழுது அந்த வாழ்க்கையில் நிம்மதியை இழந்து தவியாய் தவிக்கின்றாய். கவலைப்படாதே. கஷ்டங்களும் வேதனையும் நிரந்தரம் கிடையாது. காலப்போக்கில் தானாகவே குறைந்துவிடும். என் அன்பு பிள்ளையே, உனக்கு உன் அம்மா வாராகி எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். என் அன்பு தங்கமே, பெண் ஒருத்தியால் சாதிக்க முடியாதது என்று எதுவும் இல்லை. ஒரு பெண் நினைத்தால் நினைத்த காரியத்தை முடிக்காமல் விட மாட்டாள். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அந்த குடும்பத்தை தாங்கி பிடிப்பவள் ஒரு பெண்தான். தங்க பிள்ளையே, உனக்கு வந்த கஷ்டத்தை நினைத்து எதற்காக அழுகின்றாய்? உன் அம்மா வாராகி மிகவும் கோபத்துடன் இங்கு இன்று வந்திருக்கின்றேன். வெகு நேரமாக உன் வீட்டு வாசலில் கால் கடுக்க நின்று கொண்டிருக்கின்றேன். உன் அம்மா வாராகியை உன் வீட்டிற்குள் அழைக்க மாட்டாயா? என் தங்க பிள்ளையே, நான் உன் வாழ்க்கையை சரி செய்வதற்காகத்தானே நான் வந்திருக்கின்றேன். உன் வீடு தேடி வந்த என்னை அவமதிக்கின்றாயா? நல்ல நேரம் முடிவதற்குள் என்னை உன் வீட்டிற்குள் அழைத்துச் சென்று விடு. என் தங்க பிள்ளையே, இதை நீ அலட்சியம் செய்துவிட்டால் கை கெட்டியது வாய்க்கு எட்டாமல் போய்விடும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ மனதில் தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. உன் அம்மா வாராகி உன்னுடன் எப்பொழுதும் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் நம்ப முடியாத ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடக்கப் போகின்றது. இது இந்த வாராகி அம்மா உனக்கு உணர்த்துவதற்காகத்தான் இன்று வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் எது நடந்தாலும் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, உனக்கான நன்மைகள் தானாகவே உன்னை தேடி வரும். அதிர்ஷ்ட வாய்ப்பு உன் வீட்டு கதவை தட்டும் பொழுது அலட்சியம் செய்து விடாதே. உனக்கான வாய்ப்பு உன்னை தேடி வரும் பொழுது நீ அதை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேற கற்றுக்கொள். என் தங்க பிள்ளையே, இன்று மங்களகரமான ஒரு வெள்ளிக்கிழமை. இன்று உன் தாய் வாராகி உன் கண்களில் பட்டால் உடனே என்னை தொட்டுவிடு, அலட்சியம் செய்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, பெண்கள் கண்ணீரிடுவதை இந்த வாராகி அம்மாவிற்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் வெள்ளிக்கிழமை அன்றே பெண்கள் கண்ணீரிடுவது எந்த குடும்பத்திற்கும் நன்மை அல்ல. என் தங்க பிள்ளையே, உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டமான நேரத்தில் இந்த வாராகி அம்மாவை மனதார நினைத்து கொண்டு வேண்டிக்கொள். உன் குரல் கேட்டவுடன் உன் அம்மா வாராகி உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவேன். என் அன்பு தங்கமே, இதுவரை உன் வாழ்க்கையில் வந்த கஷ்டத்தையும் வேதனையும் தனி ஒருத்தியாக தாங்கிக் கொண்டவள் நீ. ஆனால் இப்பொழுது ஏன் பயப்படுகின்றாய்? பயப்படாதே என் அன்பு குழந்தையே. என் அன்பு மகளை இந்த வாராகி அம்மா என்றைக்கும் கைவிட மாட்டேன். என் தங்க பிள்ளையே, சற்று பொறுமையுடன் இரு, அவசரப்படாதே. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. அதை நீ தெரிந்து கொள்ளாமல் உன் பிறந்த வீட்டிற்கு உதவியை கேட்டு சென்று விடாதே. உன்னை அவர்கள் ஒருபொழுதும் மதிக்க மாட்டார்கள். என் அன்பு குழந்தையே, தேவையில்லாமல் அவர்களிடம் உதவி என்று கேட்டு போய் நின்று விடாதே. அவர்கள் உனக்கு உதவி செய்ய மாட்டார்கள். உனக்கு அவமானத்தை தரக்கூடிய செயலை நீ ஒருபொழுதும் செய்து விடாதே. என் தங்க பிள்ளையே, நீ நல்லா வாழ்கின்ற பொழுதே உன்னை அவர்கள் ஒரு பொருட்டாவே மதிக்கவில்லை. இப்பொழுதே உன் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் என்று அவர்களிடம் போய் நின்றால் உன் தன்மானத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். என் தங்க பிள்ளையே, எப்பேற்பட்ட கஷ்டம் வந்தாலும் தன்மானத்தை இழந்துவிடக்கூடாது. அது ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, நம் சுய கௌரவத்தை என்றைக்கும் இழந்துவிடக்கூடாது. இன்றோடு உன் கஷ்டங்கள் தீரப்போகின்றது. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. இது இந்த வாராகி அம்மா சொல்கின்ற சத்திய வாக்கு. என் தங்க பிள்ளையே, இந்த வாராகி அம்மா சொல்வதை நீ முழு நம்பிக்கையுடன் கேள். உனக்கு நன்மை உண்டாகும். உன் மனதில் உள்ள பாரம் குறையும். ஓம் வாராகி தாயே போற்றி என்று சொல். பல நன்மைகள் உன்னை வந்து சேரும். யார் உன்னை மதிக்க மாட்டார்களோ அவர்களின் வீட்டு வாசலை நீ மிதிக்காதே. அது உன் வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம். என் தங்க பிள்ளையே, இன்று முதல் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை காணப்போகின்றாய். உன் கணவர் செய்கின்ற தொழிலில் பேரதிசயமான மிகப்பெரிய வெற்றியை காணப்போகின்றாய் நீ. இனி உன் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்கள் அனைத்தும் இன்றோடு தீரப்போகின்றது. இந்த வாராகி அம்மா என்றைக்கும் என் மகளுக்கு துணையாக வாழ்நாள் முழுவதும் உன்னுடன் உன் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்கப் போகின்றேன். இனி உனக்கு எந்த கஷ்டமும் வராமல் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கப் போகின்றேன் இந்த வாராகி அம்மா. இதை நீ முழு நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்.